Hello viewers, Mahanadi new promo Kaveri வந்து வெண்ணிலா கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. உடனே வெண்ணிலா பார்த்ததுமே விஜய் வந்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. வெண்ணிலா, இவ்வளோ நாளாக நீ எங்கே இருந்தன்றாங்க. இவ்வளோ நாளாக என்னை விட்டு எங்கே போன, நீ காணுன்ட்டு ஒவ்வொரு நிமிஷமும் உன்னை தேடாத நாட்கள் இல்லை தெரியுமா அப்படின்ட்டுலாம் வந்து ரொம்பவே வந்து அந்த இடத்துல ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது காவேரிக்கு ரொம்பவே மனசு உடைஞ்சு போயிடுது. அப்புறமா வெண்ணிலா கூட பேச ஆரம்பிக்கிறாங்க. வெண்ணிலா கூட நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே மனசு உடைஞ்சு போகிறாங்க. அவ்வளோதான், இவர் வந்து ஒட்டுமொத்தமாக நம்மளை மறந்துட்டாரு, இவருக்கு இப்போ எல்லாமே வெண்ணிலா தான் அப்படின்னு ஆகிப்போச்சு. அப்படி இருக்கும்போது நான் எப்படி இவர் கூட சந்தோஷமா வாழ முடியும்ட்டு ரொம்பவே கவலையில் இருக்காங்க. ஆனால் எந்த ஒரு பொண்ணுக்குமே இப்படி ஒரு விஷயம் நடந்துடவே கூடாது. ஏன்னா அது கொடூரமான ஒரு வலியாக இருக்கும். அப்படி ஒரு வலி வேதனையை தான் இப்போ அனுபவிச்சுட்டு இருக்கேன்ட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு கஷ்டம் நடந்துட்டு இருக்கு, எனக்கு ஏன் இப்படி எல்லாம் நடக்குதுன்ட்டு காவேரி எல்லா விஷயங்களுமே யோசிச்சு யோசிச்சு ரொம்பவே கவலைப்படுறாங்க. அப்புறமா வந்து எல்லாருமே தூங்க போகிற நேரத்தில் காவேரி இருந்துட்டு இனி நம்ம வீட்டில் இருந்தால் இது தப்பு, அதனால இந்த வீட்டை விட்டு போகிறது தான் நல்லது அப்படின்ட்டு காவேரி ஒரு தப்பான முடிவெடுக்கிறாங்க. காவேரி இருந்துட்டு எல்லாருக்குமே இவ்வளோ நல்லா நீங்கள் என்னை நல்லா பார்த்துக்கிட்டீங்க, தாத்தா பாட்டி எல்லாருக்குமே ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு காவேரி யாருக்குமே சொல்லாத வீட்டை விட்டு போயிடுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.